ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு புது வகையான ரெசிபி, அதாவது வாழைப்பழம் ஸ்வீட், இனிப்பு வகையில் பார்ப்போம். சரிங்களா? இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3-4 வாழைப்பழம், எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 கிலோ ரவை, சர்க்கரை 200 கிராம், நெய், முந்திரி திராட்சை, கொஞ்சோண்டு மஞ்சள்தூள். சரிங்களா? இது போதும். கொஞ்சோண்டு ஏலக்காய், முந்திரி திராட்சை இல்லைன்னா கூட பரவாயில்ல. அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், எப்படி செய்யலாம் என்பதை வாங்க பார்ப்போம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாழைப்பழங்க செவ்வாழை இருந்தால் செவ்வாழை, இல்லை மஞ்சள் இருந்தால் மஞ்சள், எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு 3-4 இருந்தால் கூட பரவாயில்ல. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பழம். நான் ஒரு 3 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்லா தோலை உரித்து ஒரு தவாவில் போட்டாச்சு. நல்லா ஃபோக் வச்சு நல்லா மிசிங்க. இல்லை கரண்டி இருந்தாலும் கரண்டியில் மசிந்து விடுங்க, இல்லை கையில் நல்லா பிசைந்துடுங்க. சரிங்களா? உருண்டை உருண்டையாக இல்லாமல். அதுக்கப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு வாணலியில் வச்சு அதில் ஒரு 100 கிராம் நெய் ஊற்றிக்குங்க. நெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கலருக்காக மஞ்சள் தூள், இல்லை உங்ககிட்ட வந்து கேசரி பவுட்ரு இருந்தாலும் கேசரி பவுட்ரு போட்டுருங்க, கலர் ஃப்ளேவருக்காக தான். இல்லை ரெண்டுமே இல்லைங்க வேண்டாம் அப்படின்னாலும் விட்டுருங்க, ஓகே. அதை நெய்யில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மசிச்சு வச்சுருந்த வாழைப்பழத்தை எடுத்து அந்த நெய்யில் நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகும்படி வதக்கணுங்க. கொஞ்சம் கூட பச்சை வாசனை வரவே கூடாது. கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வைங்க, லோ ஃப்ளேமில் வைங்க ஸ்டவ்வை. ஹை லோ ஹை லோ தீயாமல் பார்த்துக்குங்க. அப்போ தான் ஸ்வீட் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, உங்களுக்கே தெரியும் பாருங்கள். கொஞ்சம் ஹையில் வைங்க, லோவில் வைங்க, ஹையில் வைங்க, லோவில் வைங்க, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நல்லா வச்சிட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரவை ஒரு 200 கிராம் ரவை, 200 இல்லாட்டி 250 ரவை ஃப்ரை பண்ணி எடுத்துக்குங்க. ரோஸ்டட் ரவை இருந்தால் நல்லாயிருக்கும். ரோஸ்டட் ரவை செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த 200 கிராம் ரவையை வாழைப்பழத்தோடு மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. நெய் நம்ம ஏற்கனவே 100 கிராம் நெய் ஊற்றிருக்கோம், பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்குங்க. எனக்கு இது போதும். அதனால் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். திரும்ப நான் சொல்கிறேன், ஸ்டவ்வு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஹை வைங்க, கொஞ்சம் நல்லா சூடான பிறகு தீர மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்லோ பண்ணிவிடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/2 லிட்டர் பால், பசும்பாலாக இருந்தால் பசும்பால் எடுத்துக்கோங்க. இல்லை பேக்கெட் பால் தான் இருக்குது அப்படின்னா பேக்கெட் பால் எடுத்துக்கோங்க. பட் வந்து காய்ச்சின பாலாக இருக்கணும், தண்ணி ஊற்றாமல் காய்ச்சின பாலாக இருக்கணும். சரிங்களா? அந்த பாலையும் ஊற்றிக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பால் பச்சை வாசனை போயிருக்கும்.
அதனால் கவலை கிடையாது. நல்ல தண்ணி அந்த பால் சுண்டுற வரையும் அல்வா பதத்துக்கு வரணுங்க. அப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. தண்ணி ஊற்றாமல் இருக்கணும் அந்த பால். தண்ணியாக இருந்துச்சுன்னா அப்புறம் டேஸ்ட்டு கொஞ்சம் சரி இருக்காது. தண்ணி ஊற்றாமல் அரை லிட்டர் பால், பசும் பாலாக இருந்தால் ஓகே, இல்லை பேக்கெட் பால் தான் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல. நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த தண்ணியெல்லாம் மொத்தம் சுண்டி வரட்டுங்க. கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் இருந்தால் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்குங்க வாசனைக்காக. வாசனையின் அரசி ஏலக்காய், அதனால் ஏலக்காய் போடுறது ரொம்ப நல்லது. ஏலக்காய் போடுங்க. உங்களுக்கு முந்திரி திராட்சை பிடிக்கும் அப்படின்னாலும் முந்திரி திராட்சை ஃப்ரை பண்ணியும் போட்டுக்கலாம். நான் போடலை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்குங்க. சரிங்களா? நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் நம்ம 200 கிராம் ரவை போட்டிருக்கேன். 150 கிராம் சர்க்கரை எடுத்துக்குங்க. ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டு சர்க்கரை 150 கிராம் சர்க்கரை போட்டுக்குங்க. ஏன்னா வாழைப்பழம் ஏற்கனவே ஸ்வீட்டு, அதனால் வந்து உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை போட்டுக்குங்க. நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை கருப்பட்டியாக இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை வெல்லம் இருக்கா, சாதாரண வெல்லம். ஆனால் அதை பாகு எடுத்து ஊற்றணும். அதனால் இது சர்க்கரை போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு வருங்க. ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிடுங்க, ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கையில் எடுத்து பிடிக்கும்போது லட்டு பிடிக்கிற அளவுக்கு வரணுங்க. தவாலையும் ஒட்டக்கூடாது, கையிலையும் ஒட்டக்கூடாது, லட்டு பிடிக்கிற அளவுக்கு வரணும். இளம் சூட்டில் பிடிக்குங்க. ஏன்னா இப்போ நம்ம ரவா லட்டுலாம் பார்த்திங்கன்னா இளம் சூட்டில் பிடிச்சா தான் நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் இளம் சூட்டில் அப்படி ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு இது வந்து தவா நான் வச்சுருக்கிறது. நீங்கள் வேணால் ஒரு தட்டில் வச்சுக்கிட்டு மறுபடியும் ஒரு தவாவில் கொஞ்சோண்டு நெய் விட்டு இந்த பிடிச்சி வச்சுருக்க லட்டை அப்படி இப்படின்னு நம்ம ரோஸ்டட் பண்ணுவோம் இல்லைங்களா, பொட்டேட்டோ ரோஸ்டட் பண்ணுவோம் இல்லையா, பொட்டேட்டோ சேப்பங்கிழங்கு இதெல்லாம் நம்ம ரோஸ்டட் பண்ணுவோம் இல்லைங்களா, திருப்பி திருப்பி விடுவோம் இல்லையா, போட்டு கெண்டக்கூடாதுங்க, ஆனால் உடஞ்சிடும். இப்படி திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா கோல்டன் கலரில் வரும் பாருங்கள். இப்படி கோல்டன் கலரில் வந்த உடனே செம டேஸ்ட்டாக இருக்குங்க. நெய் ஊற்றி கொஞ்சம் அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நிறைய நெய் வேண்டாம், அப்பளம் பொரிக்கிற மாதிரிலாம் பொரிக்கக்கூடாதுங்க. லைட்டாக நெய் ஊற்றி உருளைக்கிழங்கு நம்ம ஃப்ரை பண்ணுற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு சர்வ் பண்ணுங்கள். ஈவினிங் டைமில் பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்புங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழைப்பழம் ரவை sweet recipe. Thank you very much.